அனைவருக்கும் வணக்கம். நான் வைஷ்ணவி சண்முகநாதன். இன்று ஜூலை 23, 2025ஆம் திகதி. இன்றைய தினம் கொழும்பிலிருந்து 6:40க்கு யாழ்தேவி ரயிலில் சோசலிச இளைஞர் சங்கம் என்பவர்கள் யாழ்ப்பாணத்திற்கு ஒரு ரயில் பயணத்தை ஆரம்பிக்கின்றார்கள். அந்த ரயில் பயணத்தை அவர்கள் ஆரம்பிப்பதற்கான நோக்கமானது சகோதரத்துவத்தினை தெற்கிலிருந்து வடக்கிற்கு அவர்கள் எடுத்து வருவதாக கூறுகின்றார்கள். இந்த ரயில் பயணமானது பல்வேறுபட்ட அந்த புகையிரத அவர்களுடைய நேர கணிப்பீட்டின் அடிப்படையில் குருநாகல் மாவட்டம், அனுராதபுரம் மாவட்டம், அதன் பின்னர் படிப்படியாக ஒவ்வொரு இடங்களிலும் அவர்கள் அதை தரித்து தரித்து நின்று நின்று இறுதியாக யாழ்ப்பாணத்திற்கு 3 மணிக்கு வருவதாக திட்டமிடப்பட்டிருப்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. அவர்கள் இந்த ரயில் பயணத்தின் பொழுது நூல்களை வழங்குவதாகவும் மரக்கன்றுகளை நடுவதாகவும் பல்வேறுபட்ட செயற்திட்டங்களை முன்னெடுத்துக் கொண்டு தான் யாழ்ப்பாணத்துக்கு வருகின்றார்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த ஜூலை மாதம் 23ஆம் திகதி இப்படியான ஒரு விடயத்தினை இந்த சோசலிச இளைஞர் சங்கமானது சகோதரத்துவத்தை யாழ்ப்பாணத்திற்கு, அதாவது வடக்கிற்கு எடுத்து வருவதற்கான நோக்கம் என்ன, அவர்கள் அதை எவ்வாறு கூறியிருக்கின்றார்கள் என்று நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், ஜூலை மாதம் 23ஆம் திகதியானது ஈழத்தமிழர்களுக்கு என்ன நடைபெற்றிருந்தது, எவ்வாறு அப்போதைய அரசாங்கத்தினால் ஈழத்தமிழர்கள் மீது ஒரு சிங்கள ஏகாதிபத்தியமானது ஒரு படுகொலையை ஏவி விட்டது என்பதை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், முக்கியமாக கொழும்பில் இருந்த ஈழத்தமிழர்கள் அதை எதிர்நோக்கி இருந்தார்கள். ஒரு பாரிய அழிவினை அவர்கள் எதிர்நோக்கி இருந்தார்கள். கொழும்பில் இருந்த தமிழர்களுடைய சொத்துக்கள் அனைத்தும் சூறையாடப்பட்டிருந்தன, தீ வைக்கப்பட்டிருந்தன, அவர்களுடைய வீடுகள் அனைத்துமே நாசமாக்கப்பட்டிருந்தன. பல உயிர்கள், அதாவது 3000க்கு மேற்பட்ட உயிர்கள் கொல்லப்பட்டிருந்தன. சிறைச்சாலைகள் இருந்த தமிழர்கள் கூட கொல்லப்பட்டிருந்தார்கள். நிர்வாணமாக்கப்பட்டு வீதிகளில் இழுத்துச் செல்லப்பட்டு அவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தனர். இப்படியான ஒரு வரலாறு தான் ஜூலை மாதம் 23ஆம் திகதி 1983ஆம் ஆண்டு ஈழத்தமிழர்களுக்கு அப்போதைய அரசாங்கத்தினால் திட்டமிடப்பட்டு கட்டவிழ்க்கப்பட்டு ஈழத்தமிழர்கள் மீது ஏவிவிடப்பட்டிருந்தது. அவ்வாறு நடைபெற்றிருந்த ஒரு பாரிய ஒரு இனவழிப்பினை தற்பொழுது இவ்வாறான சகோதரத்துவத்தின் மூலம் தெற்கிலிருந்து வடக்கிற்கு ஒரு ரயில் பயணத்தை ஏற்படுத்துவதாக கூறியிருக்கின்றார்கள். அது மட்டுமில்லாமல் இந்த அரசாங்கம் ஆனது அன்றைய காலத்தில் நடந்த அந்த இனவழிப்பின் பொழுது அல்லது ஏவிவிடப்பட்ட சிங்கள அரசாங்கத்தினால் ஏவிவிடப்பட்ட கலவரத்தின் போது இவர்கள் பங்குதாரராக இருந்திருந்தார்கள். அது அவ்வாறு இருக்க இந்த ஜேவிபி அரசாங்கம் கூறுவது என்னவென்று சொன்னால், 2008ஆம் ஆண்டிலிருந்து தற்பொழுது 17 வருடங்களாக இவ்வாறான ஒரு சகோதரத்துவத்தினை ஏற்படுத்துகின்ற ஒரு நிகழ்ச்சியினை அவர்கள் ஜூலை மாதம் 23ஆம் திகதியில் செய்து கொண்டு வருகின்றார்கள் என்று கூறி வருகின்றார்கள். இருந்தாலும் இவ்வளவு காலமும் அவர்களால் முன்னெடுக்கப்பட்ட இந்த சகோதரத்துவத்தை தாங்கள் உருவாக்குகிறார்கள் என்கின்ற அந்த நிகழ்ச்சியானது பெரும் பேசுபொருளாக இருக்கவில்லை. ஆனால் இந்த வருடம் யாரிடம் அரசாங்கம் இருக்கின்றது?
என்பிபி என்று சொல்லப்படுகின்ற ஜேவிபியிடம்தான் இந்த அரசாங்கம் இருக்கின்றது. ஆகையால் மிகப்பெரிய அளவில் அவர்கள் இவ்வாறான ஒரு நிகழ்ச்சியினை வடக்கிற்கு எடுத்து வருகின்றார்கள். இது எதனை காட்டுகின்றது? அதாவது ஒரு இனத்திற்கு ஜூலை மாதம் 23ஆம் தேதி தொடக்கம் 2 கிழமைகளாக அவர்கள் மீது ஏவி விடப்பட்ட இவ்வளவு படுகொலையையும் மறக்கடிக்கின்ற முகமாக அல்லது மடைமாற்றுகின்ற முகமாக அவர்களுடைய வரலாற்றின் ஒரு துன்பியல் சம்பவத்தினை இவர்கள் சகோதரத்துவம் என்ற அடிப்படையில் மாற்றுகின்றார்கள். அதாவது மாற்றம் என்ற அவர்களுடைய தொனிப்பொருளானது இதுதான் அவர்களுடைய மாற்றமாக இருக்கின்றது. ஒரு இனத்தின் மீது ஏவி விடப்பட்ட ஒரு அழிவினை, ஒரு இனமானது பாரிய அழிவினை எதிர்நோக்கி இருந்ததை அவர்கள் ஒரு சிறிய அளவில் சகோதரத்துவம் என்ற அடிப்படையில் கொண்டு வந்து முடிக்கிறதுக்கான ஒரு நிகழ்ச்சி திட்டத்தை தான் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். இங்கு நாங்கள் பார்க்க வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், சகோதரத்துவத்தினை தெற்கையும் வடக்கையும் இணைக்க வேண்டும் என்று சொன்னால் ஜூலை 23ஆம் தேதி தான் சகோதரத்துவத்தினை இணைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை வேறு ஒரு தினத்தில் கூட அவர்கள் செய்யக்கூடியதாக இருக்கும். ஒரு நாளும் தமிழர்கள் சகோதரத்துவத்தினையோ அல்லது இவ்வாறான ஒரு இன நல்லிணக்கத்தையோ எதிர்ப்பவர்களாக இருக்கவில்லை. ஆனாலும் ஜூலை மாதம் 23ஆம் திகதி, இதே ஜூலை 23 1983ஆம் ஆண்டு ஏற்பட்ட அந்த இனக்கலவரம், அந்த கறுப்பு ஜூலையில் பங்குதாரராக இருக்கின்ற இந்த அரசாங்கமானது இன்றைய தினம் அவ்வாறான ஒரு சகோதரத்துவத்தினை தெற்கிலிருந்து வடக்கிற்கு எடுத்து வருகின்றதாகவும், சோசலிச இளைஞர் சங்கத்தினூடாக அவ்வாறான ஒரு சகோதரத்துவத்தினை வடக்கிற்கு தாங்கள் கொண்டு வருவதாக கூறுவது என்பது அரசாங்கத்தினுடைய ஒரு திட்டமிடப்பட்ட வரலாறை மாற்றுகின்ற, மடைமாற்றுகின்ற ஒரு செயற்பாடாகத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறாக கருப்பு ஜூலைக்கு இப்படியான ஒரு சகோதரத்துவத்துக்கான நிகழ்ச்சி நிலை ஏற்படுத்துகின்ற அரசாங்கமானது இனிவரும் காலங்களில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நேரங்களில் கூட அவர்கள் அப்படியான ஒரு நிகழ்ச்சி நிரலினை ஏற்படுத்த மாட்டார்கள் என்பதில் எவ்வாறு நாங்கள் நம்பக்கூடியதாக இருக்கிறோம். ஆகையால் இந்த மாதிரியான விடயங்களுக்கு நாங்கள் எப்போதுமே எங்களுடைய ஆதரவினை கொடுப்பது எங்களுக்காக நிகழ்த்தப்பட்ட அநீதிகளுக்கான ஒரு நீதி தேடுகின்றதாக இருக்க போவது இல்லை. எனவே கருப்பு ஜூலை என்று சொல்வது ஈழத்தமிழர்களுடைய வாழ்க்கையில் ஒரு இருண்ட யுகமாகத்தான் இருக்கிறது, ஒரு இருண்ட பக்கமாகத்தான் இருக்கிறது. எத்தனையோ விதமாக ஈழத்தமிழர்கள் அன்றைய தினம் அரசாங்கத்தினால் தான் அவர்கள் மீது திட்டமிடப்பட்டு ஏவி விடப்பட்டிருந்தது. எனவே இந்த என்பிபி அரசாங்கம், அதாவது ஜேவிபியினுடைய என்பிபி அரசாங்கமானது உண்மையான மாற்றத்தை அவர்கள் எதிர்பார்த்தார்கள் என்று சொன்னால், அல்லது உண்மையான மாற்றம் தான் அவர்களுடைய ஆட்சியினுடைய ஒரு அடிப்படை அம்சமாக இருக்குமாக இருந்தால், ஜூலை மாதம் 23ஆம் தேதியில் அவர்கள் தெற்கிலிருந்து வடக்கிற்கு சகோதரத்துவம் என்ற ஒரு தொனிப்பொருளில் அல்லது சகோதரத்துவத்தை தாங்கள் மேம்படுத்துவதற்கான ஒரு பயணத்தை மேற்கொள்கின்றோம் என்று அவர்கள் கூறிக்கொண்டு வர மாட்டார்கள். இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்கள் இருக்கும் என்று சொன்னால், அவற்றினை நீங்கள் பதிவிட்டீர்கள் என்று சொன்னால் நாங்கள் தொடர்ந்து உரையாடக்கூடியதாக இருக்கும். நன்றி.